Hi friends, welcome to Anafissamayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ தான் பக்ரீத் முடிஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே கறி இருக்கும். நிறைய பேர் கறியை வந்து உப்பு கண்டம் போட்டு வச்சுருப்பாங்க, சூட்டு கறி போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு மாதம் ஆனாலும் இது கெட்டு போகாது. இன்றைக்கி கறி ஊறுகாய் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் கறி ஊறுகாய் வந்து பீஃபில் பண்ண போகிறேன். ஒரு ஒரு கிலோ அளவுக்கு பீஃபை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் மட்டனில் கூட இதே மெத்தடில் யூஸ் பண்ணி ஊறுகாய் பண்ணலாம். இதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க கறி எல்லாத்தையும் ஒரு குக்கரில் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு கப் அளவுக்கு வினிகர், நூறு எம்எல் அளவுக்கு வினிகர் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கிலோ கறிக்கு நூறு எம்எல் வினிகர் வந்து கரெக்டாக இருக்கும். இது கூடவே கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் வினிகர் சேர்த்து மட்டுமே கறியை வந்து வேக வைங்க. அப்போனா ஒரு மூணு மாதம் அளவுக்கு நம்ம கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா கறியிலேருந்து வர தண்ணி வரும். நீங்கள் தண்ணி சேர்த்து கூட வேக வைக்கலாம். நீங்கள் தண்ணி சேர்த்து வேக வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு கறி ஊறுகாவை ஸ்டோர் பண்ண முடியாது. ஸோ வினிகர்லேயே கறியை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை ஒரு கரெக்டாக ஒரு பத்து விசில் போட்டு எடுத்துக்கோங்க. இது விசில் வரட்டும். இப்போ இதுக்கான ஊறுகாய் மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், இதெல்லாம் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இதெல்லாம் சேர்த்து தான் ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரவும் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப சாஃப்டான பவுடராக பவுடராகி வராது. ஏன்னா இது கொஞ்சமாக இருக்கனால இந்த மாதிரி தான் நர நரன்னு இருக்கும். ஸோ பரவாயில்ல, இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கறிலாம் விசில் வந்து ஸ்டீம்லாம் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். கறி நல்லாவே வெந்து வந்திருக்கணும். அதோட கறியில் வந்து எந்த ஒரு தண்ணியுமே இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கறியில் தண்ணி நின்றுச்சு அப்படின்னா நல்லாவே அதை சுருட்டி விட்டுருங்க. ஒரு பேனில் நான் ஒரு கப் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயிலும் ஒரு கப் அளவுக்கு நல்லெண்ணெயும் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ரீஃபண்ட் ஆயிலாவும் இல்லை நல்லெண்ணெயாகவும் முழுமையாக சேர்த்துக்கலாம். இது அளவில் பார்த்தீங்கன்னா கால் லிட்டர். ஒரு கிலோ கறிக்கு கண்டிப்பாக கால் லிட்டர் எண்ணெய் சேர்த்தாதான் கெட்டு போகாமல் இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்த பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு முழு பூண்டை வந்து இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்குங்க. பூண்டு வந்து ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகி வரக்கூடாது. ஓரளவுக்கு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்துருக்க கறியை வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி இருந்துச்சுன்னா நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் கறியை மட்டும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கறி வந்து எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த கறியை வந்து அந்த எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ண விட்டுருங்க.
எண்ணெயில் அந்த கறி பொரிஞ்சாதான் ரொம்ப நாளைக்கு வந்து ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா நான் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது காரம் அந்த அளவுக்கு தூக்கி காட்டாது. அதனால எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். எனக்கு உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கறி நல்ல எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்ல கறி எண்ணெயில் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலாவை வந்து சேர்த்துக்கோங்க. சரியாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் இந்த பவுடர். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலரி விட்டுருங்க. இந்த பவுடரை சேர்த்துட்டு நீங்கள் சரியாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பை நல்லா சிம்லேயே வச்சுட்டு நல்லா சுருட்டி விடுங்க. உங்களுக்கு வந்து நல்லா கிரேவி மாதிரி இருக்கும் அப்படி இருக்கணும் அப்படின்னா இங்கே இந்த ஸ்டேஜ்லேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இல்லை நல்லா ட்ரையாக வேணும் அப்படின்னா கூட கொஞ்சம் கூட நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஊறுகாய் நல்லாவே ரெடியாகி வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஈரம் இல்லாத ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப நாளைக்கு இருக்கும். மேக்ஸிமம் இது ஒரு மூணு மாதம் வரைக்கும் இது கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் ஸ்பூன் போட்டு இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. ஸ்பூன் இல்லாமல் ஸ்டோர் பண்ணி வைங்க. ஈரப்பட்ட ஸ்பூனை வச்சு எடுத்தாலுமே இது டக்குன்னு வந்து பஞ்சு பிடிச்சாப்புல ஆகிடும். ஸோ அதனால் இதை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இது எடுக்கும்போது ஈரம் இல்லாத ஸ்பூனை வச்சு எடுங்க. இதை வந்து நீங்கள் ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கும் வெளியூர் போகிறவங்களுக்கும் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா சைடிஷ்க்கு வந்து டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். ரசம் சாம்பாருக்கு இது சூப்பரான காம்பினேஷன். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.